நம்ம அல்முகனி ஆர்கானா ஆயில் மில்லுங்க அண்ட் ஃப்ளோர் மில்ஸ் மசாலா மில்ஸுங்க. நம்ம வந்து கடலெண்ணெய், தேங்காய், நல்லெண்ணெய் பிளஸ் வந்து இருபத்தி நாலு varieties of masalas, homemade masalas use பண்றோங்க. எந்தவித கெமிக்கல்ஸ் இல்லாம. வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு வெறும் ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே வந்து நம்ம நம்மள்ட்ட இருந்து ப்ராடக்ட்ஸ் எடுத்து ரீசேல் பண்ணலாங்க. இதுதான் ஃபைன் ரிஃபைண்டான மிளகு தூளுங்க. உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து பக்காவா இருக்கும் பாருங்க. எந்த கலர்ஸும் இல்லாம நேச்சுரல் கலர் மிளகு இப்படிதாங்க இருக்கும். பயங்கரமான ரெட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்க உங்களுக்கு. இது நம்ம சில்லி சிக்கன் பொடிங்க. இது எந்த கலர்ஸ் இல்லாத சிக்கன் பொடி, கோபி மஞ்சூரியன் பொடிங்க. இது சிக்ஸ்டி ஃபைவ்க்கு gobi sixty five, chicken sixty five, paneer chilli எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த கலர்ஸும் ஆட் பண்ணாததுங்க. எங்க கிட்ட ஹோல்சேல் இருக்கு, ரீட்டைல் இருக்குங்க. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா எங்கள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது மஞ்சளுங்கண்ணா. இது உங்களுக்கு வந்து குவாலிட்டியான மஞ்சளுங்க, அஹ் விரலி மஞ்சளுங்க. உங்களுக்கு இதுல வந்து நீங்க வந்து மல்டி பர்பஸா யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு இது நம்மள்ட்ட வந்து நீங்க ஹோல் பல்காவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எடுத்து ரீசேல்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. வீட்டுக்கு வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாங்க. மல்லித்தூள்னா இது பர்ஃபெக்டா நாட்டு மல்லியில அரைச்ச மல்லிங்க. உங்களுக்கு குவாலிட்டி பக்காவா இருக்குங்க. நாட்டு மல்லியில அரைச்ச மல்லிங்க. நம்ம கிட்ட இதுல ஹோல்சேல்ஸும் ஹோல்சேலும் இருக்கு, ரீட்டைலும் இருக்குங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் டாப்பா இருக்கும். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ணாத மல்லிங்க. நம்ம கிட்ட இருக்கிற நம்மள்ட்ட இருபத்தி நாலு மசாலா வெரைட்டி இருக்குதுங்க. இந்த மசாலா வெரைட்டியோட பிரைஸ் லிஸ்ட் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வருங்க.